பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணர்வே ஆதிநிலை, சுவை உணர்வே ஆதிநிலை. ஐயா என்னங்க ஐயா இந்த சுவை கொஞ்சம் சுவைன்னு ஒன்று கண்டுபிடிச்சிட்டு ஒரே உண்மையை பேசும்போது சிரிப்பு வரும். எந்த வீடியோவாவது இந்த அளவுக்கு சிரிச்சுன்னு பேசுகிற வீடியோ கண்டினியூவாக பார்த்துக்கிறீங்களா? பசி எடுத்ததா சாப்பிட்டீங்களா? ஐயா எதை மறந்தாலும் இதை மறக்க மாட்டேன்றீங்களே. பசி எடுத்ததா சாப்பிட்டீங்களான்றது ஐயா மகிழ்ச்சியாக சாப்பிட்டுங்க ஐயா. உங்களுடைய பசியும் நீங்கள் சாப்பிட்ட உணவும் உங்களை நலமோடு வாழ வைக்கும். இது உண்மை மார்க்கம். அப்பா புரியுது. உணர்வு உணர்வு பூர்வமாக நம்ம வாழும் பொழுது நம்ம உடலில் உள்ள அனைத்து இயக்கங்களையும் நீங்கள் காணலாம், கடந்து உள்ளே போகலாம். எல்லாத்துலேயுமே நான் விளக்கிறது என்ன? அறிவு, உணர்வு. ஐயா ஏன் ஐயா இந்த அறிவை போட்டு இப்படி தாக்குறீங்க? நானே அறிவுபூர்வமாக நிறைய பேரை ஏமாத்தின்னு இருந்தேன், இன்றைக்கி மாறிட்டேன். ஏன்னா என் உணர்வு சொல்லிச்சுட்டே அது பின்னாடி போவாதரா, சின்ன பனிஷ்மெண்ட்டும் கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்க. அதனால தான் உங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கிறேன். ஏன் இந்த மனிதன் இந்த கிளாஸ் எடுக்கிறான்றதை நீங்கள் சிந்திக்கணும். பனிஷ்மெண்ட்டு கொடுத்ததால் நீங்கள் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது. உங்களுடைய அறி உணர்வு அமைதியாக இருக்கும். ஆனால் அறிவுபூர்வமாக உணர்வை டிஸ்டர்ப் பண்ணீங்க, அது ஒரு நாள் ஆக்ரோஷம் எடுக்கும், அன்று கஷ்டம் வரும். அந்த கஷ்டத்தை அனுபவித்து தான் நீங்கள் அந்த கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடாது என்பதற்காக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அறிவின் பின்னாடி போவாதீர்கள். அறிவு ஒரு நாள் உங்களை விட்டுவிடும், ஆனால் உணர்வு அன்றைக்கும் உங்களை காப்பாற்றும். நீ தவறு செய்தாலும் நான் உனக்குள் இருக்கிறேன், உணர்வு வாழ வைப்பேன் என்று. நன்றி, மகிழ்ச்சி.